இது வெனஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான். காலையில் வந்து மோஸ்ட்லி குக்கிங் வந்து நானும் அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் செய்வோம். இன்றைக்கும் அப்படி தான், நானும் அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ப்ரிப்பேர் பண்ணோம். நேற்று வந்து ஆஃபீஸ்லேருந்து வரும்போது கொஞ்சம் காயெல்லாம் வீட்டுக்கு தீர்ந்துருச்சுன்னு அம்மா சொன்னாங்க. ஸோ மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரும்போது அங்கே அகத்திப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஒரு பாக்கெட் 30 ருபீஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி இன்றைக்கி அதை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் செய்வோம். ஒரு சிலர் அந்த நரம்போடுமே சேர்த்து செய்வாங்க. நான் அன்றைக்கி நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொடுத்தேன். அம்மா வந்து தாளித்து விட்டாங்க. யூஸ்வலாக எப்பவும் போல் செய்கிற மாதிரி தான் பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பூவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சைட் டிஷ்க்கு வந்து கொஞ்சம் பீக்கங்காவுமே இருந்துச்சு. அது வெட்டாக வேஸ்ட்டாக போயிடும், அதுவுமே வதக்கிக்கலாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. நல்லா கட் பண்ணி கொடுத்தேன். அம்மா தான் செஞ்சாங்க. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நானுமே ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு கோதுமை கூழ் செஞ்சுருந்தேன். அதுவுமே எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆயாச்சு. Thanks for வாட்சிங்.